Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நம்பரை கொண்டு வந்திருக்கும். அது போக ப்ளஸ் இன்றைக்கான ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் தான் நமக்கு ப்ரிடிக்ஷனை கொண்டு வரோம். கண்டிப்பாக வந்து உங்களுடைய ராசி மீனமாக இருக்கலாம், மேசமாக இருக்கலாம், இல்லை ரிஷபமாக இருக்கலாம், கன்னியாக இருக்கலாம், துலாமாக இருக்கலாம், விருச்சகமாக இருக்கலாம், தனுசாக இருக்கலாம், இல்லை மீனமாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு நம்பர் ஏதாவது ஒரு ராசியில் தானே இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகமும் சரி, ஒவ்வொரு ராசியும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு பலன்கள் வரும். நீங்கள் வெறுமே வந்து வெறும் கோச்சார பலன்களை மட்டுமே பார்த்துட்டு இது நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கக்கூடாது. எப்படியுமே உங்களுடைய தசாபுத்தி என்னங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். தசாபுத்திங்கிறது ரொம்ப முக்கியம். தசாபுத்தி தான் உங்களுடைய வாழ்க்கையை என்ன மாதிரியான நட வழிநடத்திட்டு போகும் அப்படிங்கிறதும் கோச்சார கிரகங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அதாவது மெயினாக வந்து கோச்சார கிரகங்கள் வந்து ஒரு நாற்பது சதவீதம் செயல்படுதுன்னா மிச்சம் வந்து அறுபது சதவீதம் யார் செயல்படுவாங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படும். அந்த மாதிரி தசாபுத்தினுடைய பாருங்கள், நீங்கள் அட்டமாதி திசை போகுதா, இல்லை ரோகாதிபதி திசை போகுதா, இல்லை வந்து மாரகாலுடைய திசை போகுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த திசை போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான கோச்சார பலன்கள் தான் உங்களுக்கு இங்கே வேலை செய்யும். சரிங்களா? இது நாற்பது பர்சன்ட் வேலை செய்யும்னா அது வந்து உங்களுக்கு அறுபது பர்சன்ட் வேலை செய்யும். அது உங்களுக்கு இன்னும் கூட பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? சுய ஜாதகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மெயினாக பார்த்துக்குங்க. சரிங்களா? தசாபுத்தி என்ன போயிட்டுருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ ச குரு திசை போகுது அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி சனி திசை போகுது அப்படின்னா கெடுதல் இருக்கும். அதே மாதிரி சுக்கிர திசை போகுதுன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு திசையில் நமக்கு நமக்கு நல்லபடியாக இருக்குமா இல்லையாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு லக்கணக்காரங்களுக்கும் ஒவ்வொரு குரு, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு லக்கணத்துக்கு வந்து சுபராகவும் இருப்பாங்க, அசுபராகவும் இருப்பாங்க. அதே குருவாகவும் இருப்பாங்க, அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரனாகவும் இருப்பாங்க. அந்த லக்கணத்துக்கு அது அசுபராக இருந்துச்சுனாக்கா கெடு பலன்களாக செய்யும், நல்ல பலன்களாக செய்யாது. சரிங்க, அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நீங்கள் என்ன தான் உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்தாலும் கூட அந்த திசை உங்களுக்கு அட்டமாதிபதி திசை இல்லை ரோகாதிபதி திசை அப்படின்னா அதுக்கான மாரகமாக மாரகாதிபதி திசைனா மாரகத்தை தான் செய்யுமே தவிர வேறு எதுவும் செய்யாது. அதனால் என்ன ஸ்தானத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கோ அந்த ஸ்தானத்துக்கு உண்டான வேலையை கட்டாயமாக உங்களுக்கு தசாபுத்தி காலங்களில் செய்யும். அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி அதாவது சுபராக இருந்தால் கொஞ்சம் கெடுபலங்களை கொஞ்சம் கம்மியாக செய்வார். அதே வந்து அது வந்து உங்களுக்கு அசுபராக இருந்தாங்க அப்படின்னா ராகு கேதுவாக இருக்கணும், இல்லை அதே மாதிரி சனி பகவானாக இருக்கலாம், பௌர்ணமி அமாவாசை சந்திரனாக இருக்குது, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கெடுபலன்கள் தான் செய்வாங்க, வேறு எதுவும் செய்ய முடியாது. சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. தடைகள் நீங்கும் நாளாகவும் கருத்து வேறுபாடுகள் மறையும் நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை ரொம்ப சிறப்பான திசை. அதே மாதிரி இளஞ்சிவப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தடைகள் இன்றைய நாளில் விலகும், கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து இடபம். இடபத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடபம்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் போட்டா போட்டிகள், அதாவது உங்களுக்கு உங்கள் கூட போட்டி போடுறவங்க வந்து நமக்கு கண்டிப்பாக அது அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கூட நீங்கள் நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து போட்டி போட்டி உங்களோட உங்களை வந்து மேலே போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறையா நடக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து போனாலும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடபராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகும். போட்டிகள் உங்களுக்கு போட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அவங்க கூட டஃப்பாக ஒரு காம்படிஷனில் வின் பண்ணி தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். போராடி கிடைக்கக்கூடிய வெற்றியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏழு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ணுற நம்ம ரொம்ப நான் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளை விற்றுக்கிட்டு இருக்கோம். அதே மட்டமான குவாலிட்டியில் அதே பொருளை கொண்டாந்து நம்மளோட ரொம்ப கம்மி ரேட்டுக்கு விற்று நம்மளோட டஃப் காம்படிஷனில் போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்க. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாளாகவும் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாதகமாக இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன் தான் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து இளம் நீலம். சரிங்களா? வாய்ப்புகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பரு. அதுக்கடுத்து தனுசு, சாரி அதுக்கடுத்து வந்து மகரம், கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் சந்தனம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைகள் நிறைவேறும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக, அதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் கூட அது இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது முன்னேற்றங்கள் அதிகமான கவனம் செலுத்தி நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது கடகராசிக்காரவங்களுக்கு. அதே மாதிரி நாலு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். கருத்து வேறுபாடுகள் மறையும் நாளாகும். அதே மாதிரி சாதகமான நாளாகும். அதே மாதிரி ஆதாயங்கள் கிடைக்கும் நாளாகும். அதாவது ஆதாயங்கிறது உங்களுக்கு இன்றைய நாளில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் இன்றைய நாளில் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. சரிங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள்.
அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிறப்பான சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிந்தித்து செயல்படவும் ரொம்ப அருமையான வாய்ப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விவேகத்துடன் கொஞ்சம் சுறுசுறுப்பான செயல்களை செய்து முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான நாள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பச்சை. பச்சை நிறம் தான் உங்களுக்கு எப்பயுமே பச்சை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே ஒர்க் ஆகும். நீங்கள் பச்சை நிறம் போட்டு போனீங்கன்னா ஒரு காரியம் உங்களுக்கு எப்பயுமே இப்போன்னு இல்லை, இந்த இந்த நாள் இல்லை, பச்சை நிறங்கிறது உங்களுக்கு புதன் பகவானுக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு நிறம். அவருடைய ஜென்ம ராசியை கொண்டவங்க கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் பச்சை. அதே மாதிரி நான்கு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகும். இன்ன எண்ணங்கள் ஈடேறும் நாளாகும். அதாவது நீங்கள் நினச்ச காரியத்தை கட்டாயமாக இன்றைய நாளில் செய்து முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க செய்யணும்னு, இன்றைக்கி தாங்க செய்யறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் நமக்கு நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏழு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் நீலம். தீர்வுகள் உண்டான நாளாகவும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. இன்றைய நாளை கொஞ்சம் உற்சாகத்தோடு நீங்கள் செயலாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் நீலம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ப்ளஸ் ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளம் ஆரஞ்சு. சரிங்களா? விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகும். அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னல்கள் குறையும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்னல்கள்னால் உங்களுக்கு ஏதாவது இருக்குது கஷ்டங்கள்லாம் இருந்துச்சுன்னா அது இன்றைய நாளாக குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தனுசுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான பலனாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு, இளம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம். சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகவும் லாபம் அதிகரிக்கும் நாளாகவும் ஆதரவான நாளாகவும் இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆதரவு அதிகமாக இருக்கும், லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், மிகப்பெரிய ஆட்களுடைய சந்திப்புகள் நடக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சி சிறப்பான பலன் தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் ஆகாய நீலம். அதே மாதிரி நான்கு ப்ளஸ் எட்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி உதவிகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? வெற்றிகள் அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியான நாளாகவும் ஜெயமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். ஒன்பது அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. ஆர்வம் ஆர்வமாக செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி சாதகமான செயல்களில் ஈடுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஆதாயம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நிறமாக இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு அஞ்சு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். கொடுத்துருக்க பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை மிக சிறப்பாக தொடங்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.